Vaa vaa vasanthame சுகம் தரும் சுகந்தமே, vaa vaa vasanthame சுகம் தரும் சுகந்தமே. தெருவெங்கும் ஒளி விழா, தீபங்களின் திருவிழா, என்னோடு ஆனந்தம் பாட vaa vaa vasanthame. ஆகாயமே எந்தன் கையில் ஊஞ்சலாடுதோ, பூமேகமே எந்தன் கன்னம் தொட்டு போகுதோ, சோகம் போகும் உன் கண்கள் போதும். சின்ன பாதம் நடந்ததால் வழியும் தீர்ந்தது, வழியும் தெரிந்தது. ஓ vaa vaa vasanthame சுகம் தரும் சுகந்தமே. தெருவெங்கும் ஒளி விழா, தீபங்களின் திருவிழா, என்னோடு ஆனந்தம் பாட vaa vaa vasanthame சுகம் தரும் சுகந்தமே. நான் தழுவும் போது தழுவும் போது நழுவுறேன் தயிர் போல தயிர் போல உரையிறேன் கயிறு மேலே கயிறு போட்டு ஐயோ கடையிறீக. நான் மயங்கி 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 கிறங்கவும் மயக்கம் தெளிஞ்சு மயக்கம் தெளிஞ்சு எழும்பவும் ஒத்த பூவில் நெத்தி பொட்டில் ஐயோ அடிக்கிறீக. உச்சி வெயிலில் குச்சி ஐச போல் உருகாதீக, தண்ணி பந்தலே தாகம் எடுக்கையில் எரியாதீக. எல்லை தாண்டாதீக என்ன தூண்டாதீக, என் வாயோடு வாய் வைக்க வக்கீலு வைக்காதீக. ஏன்?